Welcome to Madurai Spice Box. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
nandu charu பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ nandu வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1.5 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1.5 டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ nandu சாருக்கு தேவையான மசாலா பொருட்களை வறுத்து எடுத்துக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்து வதக்கிறோம். தக்காளி கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கிறோம். இப்போ மசாலா பொருள் எல்லாம் இதிலே சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு வதக்க வதக்கி அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், வதக்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம வதக்கி வச்ச மசாலாவை தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குக்கரில் கழுவி வச்சுருக்க நண்டை சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா. இப்போ nandu சாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா 2 கலர் கிளறி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம் இது கூட.
இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு 4-5 விசில் வரட்டும், இறக்கிடுவோம்.
மூடியை திறந்து பார்த்துக்கலாம். இப்போ nandu charu ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை தூவி விட்டு இறக்கிடுவோம். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாறு மாதிரி குடிக்கலாம். சளி இருமலுக்கெல்லாம் நல்லது. இல்லாட்டி சாதத்தில் கூட ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.